இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ச பார்க்க போகிறோன்னாக்கா பாஸ்தா தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் என்ன சமையல், இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா நம்ம டெய்லியும் செஞ்சு கொடுக்க போகிறதில்ல, எப்போயாவது ஒரு தடவை நம்ம வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேங்க. அதனால் தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பா பாஸ்தாவை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், இல்லாட்டி கெட்டியாக போயிடும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு பாக்கெட்டுமே போட்டுக்கிறேன். அதில் மெஷர்மெண்ட் போடல, எவ்வளோன்னு தே போடலை, அளவு வந்து போடல அந்த பாக்கெட்டில். நசுக்கி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாக உடஞ்சிருச்சுன்னா நம்ம எடுத்து வடிகட்டிடலாம். ரொம்ப போட்டு வேக வச்சிங்கனாக்கா பாஸ்தா வந்து குழஞ்சிரும். அது மாதிரி வடிகட்டி ரொம்ப நேரம் தண்ணியில் தண்ணி வடிகட்டினதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அப்படியே வச்சுருக்காதிங்க, கெட்டியாக போயிடும். ஒரு பாத்திரத்தில் எடுத்து உதுத்து விட்டிங்கன்னா ஆறிடும், நல்லா தனித்தனியாக இருக்கும் பாஸ்தா வந்து. தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. பச்சை தண்ணி அது மேலே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சுடு தண்ணி இல்லாமல் நல்லா சீக்கிரம் பொல பொலன்னு இருக்கும். அதே பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ லீவில் வந்து பசங்க வீட்டில் இருப்பாங்க, ஏதாவது செஞ்சு கொடுக்க சொல்லி டெய்லியும் கேட்பாங்க. இது மாதிரி பசங்களுக்கு நீங்கள் டக்குன்னு இது மாதிரி வாங்கி வச்சு செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்கி தராமல் நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். நான் மூணு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். மூணு தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன் கொர கொரப்பாக. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அரைச்சி தக்காளி நம்ம சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வந்து நம்ம காயெல்லாம் எதுவும் சேர்க்கலைங்க, முட்டை மட்டும் தான் சேர்த்து செய்ய போகிறோம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பாஸ்தாவில் வந்து ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்துக்கிட்டு நீங்கள் போடுங்க. நான் சோயா சோஸ் சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தக்காளி சாஸ் வந்து இல்லை, கொஞ்சமாக இருந்துச்சு, அதனால் சேர்த்துக்கிட்டேன் கொஞ்சமாக. இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் வந்து நாலு முட்டை நான் சேர்த்துருக்கேன்.
நீங்கள் நாலுக்கு மேலேயும் சேர்க்குறாலும் சேர்த்துக்கோங்க. நாலு சேர்த்துருக்கேன், நாலு முட்டை. அதுக்கு வந்து நம்ம லைட்டாக உப்பு தூவிட்டு பெப்பர் தூள் தூவிக்கலாம். அப்போ தான் முட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வந்து நம்மளுக்கு பெருசு பெருசாக வேணும்னாக்கா நீங்கள் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கிளறி விடும்போது நல்லா வாயில் தென்படும். இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளறி விட்டாலும் கிளறி விட்டுக்கலாம். நான் அப்படியே கிளறி விட்டுக்கிறேன் மசாலாவோடைய. லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சிங்கன்னா முட்டை நல்லா வெந்திருக்கும். அப்படியே பெருசு பெருசாக நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் மசாலாவாக வேணும்னா இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி சேர்த்திங்கன்னா பாஸ்தாவுக்கு நல்லா மசாலா கிடைக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆற வச்சு இப்போ வச்சுருக்க பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க பாஸ்தா மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. அப்போ தான் நல்லா உப்பு உரப்பு காரமாக நல்லா இருக்குங்க. இது சூடாக இருக்கும்போதே பாஸ்தா சாப்பிட்ருங்க. ஆறி போச்சுன்னா முட்டை சேர்த்துருக்கனால கவுச்சி அடிக்கும். நல்லா சுட சுட இருக்கிறப்ப சாப்பிட்டிங்கனாக்கா பசங்க நல்லா சா டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் ஆற வச்சு கொடுத்தீங்கனாக்கா கவுச்ச ஸ்மெல் அடிக்கும். இப்போ எவ்வளோ தான் மசாலா போட்டு செஞ்சாலும் நம்மளுக்கு முட்டை கவுச்ச கொஞ்சம் அடிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் சேர்த்துக்கிட்டேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள் உப்பு இருக்கா இல்லையான்ட்டு. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இதே மாதிரி பாஸ்தா வாங்குனீங்க நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம ஸ்டைலில் செஞ்சுருக்கோங்க. இது மாதிரி எத்தனை பேர் செய்வீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும்.